Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது எதுவுமே என்னோடது இல்லை, உண்மைதானே? இந்த வித்யாங்கிறது இந்த உடம்பா, இந்த உயிரா, இந்த தலைமுடியா, கண்ணா, காதா, மூக்கா, எது? எதுவுமே வித்யாது இல்லை. ஒரு உயிர் பிறந்தாச்சு, அந்த உயிர் மட்டும்தான். உயிர் போயிடுத்துனா இது வெறும் உடல். இந்த உடலுக்கு அப்புறம் அடையாளமே கிடையாது. இப்போ உயிரோட இருக்கும்போது தான் இந்த உடலுக்கு வித்யாங்கிற பேர். அப்போ நாம எதுவுமே நம்மளோடது இல்லைன்னு எப்பவுமே நீ நினைக்கணும். அப்பதான் நீ வாழ்க்கையில மகிழ்ச்சியா, நிம்மதியா, சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு ஒரு விளக்குற ஒரு சின்ன கதை. ஒரு நாட்டுல ஒரு பெரிய அரசன், அவன் தன்னோட மக்களை சந்தோஷமா வச்சுட்டு இருக்கான். மழை மும்மாரி பெய்யறது, பஞ்சம் கிடையாது, மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கா, ஹெல்தியா இருக்கா, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆன்மீகத்திலையும் எல்லாம் ஈடுபட்டு இருக்கா. தனக்கு தெரிஞ்சதை தன்னோட குருமார்கள் போதனை பண்ணதை அவ ஏத்துண்டு அதை அப்படியே செய்யறா. இவனும் நல்ல ஆட்சி செய்யறான். அரசன் கிட்ட எல்லா மக்களும் ரொம்ப மரியாதையா இருக்கா. இவ்வளவு சந்தோஷங்களும் அந்த நாட்டுல இருக்கு. ஆனா ராஜா மட்டும் தனக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு இவர் ஞானி கிட்ட வந்து கேக்குறார். இதுக்கு நான் நிம்மதியா இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு. நீ உன்னோட கடமையை செய்யறியா, சரியா செய்யறியா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா. உன்னோட நாட்டுல மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காளா? ஆமா. அப்போ எல்லாமே கரெக்டா இருக்கு அப்படிங்கும்போது நீ மட்டும் ஏன் சந்தோஷமா இல்ல? இப்ப நான் ஒண்ணு கேக்குறேன், நீ செய்யறியான்னு பாரு. பேசாத இந்த நாட்டை என்கிட்ட கொடுத்துன அப்படிங்கிறார். ராஜா அடுத்த செகண்ட் ஓகே உடனே கொடுத்துறேனே, நீங்களே வச்சுக்கோங்களேன் அப்படின்னு விடுறோம். சரி, நீ இதை என்கிட்ட கொடுத்துட்ட, நீ என்ன பண்ண போற? நான் இப்படி எனக்கு வேலை தேடி எனக்கு கிடைச்ச வேலை கிடைக்கிறதான்னு அலைய போறேன், என்னோட நிம்மதியை தேடி போறேன் அப்படிங்கிறான். அப்போ ஒண்ணு செய்ய, நீ எங்கேயும் போக வேண்டாம், என்னோட பிரதிநிதியா நீ இந்த நாட்டை ஆண்டுக்கோ, நான் வந்து கேட்கும் போது கணக்கு வழக்கு எல்லாத்தையும் கொடு அப்படிங்கிற. இது ரொம்ப நல்ல டீலிங்கா இருக்கே அப்படின்னு இந்த ராஜாக்கும் ரொம்ப குஷி ஆயிடுச்சு. இந்த நாடு நம்மளோடது இல்ல, இந்த ஞானியோடது, நாம வெறும்னா ஆட்சி மட்டும்தான் செய்யறோம்.
இந்த மனநிலை அவனுக்கு வந்த உடனே அவன் நிம்மதியா தூங்குறான், சந்தோஷமா இருக்கான். கரெக்டா ஒரு 2 மாசம் 3 மாசம் கழிச்சு இந்த ராஜா பாக்குறார், ராஜாவை பார்க்க வரார் அந்த ஞானி. அவன் ஞானி கேக்குறார், இப்போ எப்படி இருக்கு உன்னோட மனநிலை? நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் குருவே, என்கிட்ட இப்போ நிம்மதியும் சந்தோஷமும் நிறைய இருக்கு. ஏன்னா இந்த நாடு என்னோடது இல்ல பாருங்க, உங்களோடது அப்படின்னு அவன் சொல்றான். ஞானி சிரிச்சுண்டே, எதுவுமே இந்த உலகத்துல உன்னோடது என்னோடதுன்னு எதுவும் கிடையாது. நீ உன் தாத்தா ஆண்டா இந்த நாட்டை, அதுக்கப்புறம் உன் அப்பா ஆண்டா, அதுக்கப்புறம் இப்ப நீ ஆண்டுண்டு வர, அதுக்கப்புறம் இந்த நாடு இன்னொருத்தரோடது. இந்த மனநிலையில நீ இருந்து விட்டாய் அப்படின்னா உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் தானா வந்துடும். அவ்வளவுதான். நாம இந்த வீடு, இந்த குடும்பம், இந்த பணம், இந்த நகை, இந்த சொத்து எல்லாம் நம்மளோடது நம்மளோடது நம்மளோடது. நம்ம பேர்ல எழுதி வாங்க, எழுதி வாங்க, எழுதி வாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இப்ப உடனே பண்ணி என் பேர்ல எழுதி கொடு. முட்டாள்தனமா இல்ல? ஒரு ஞானி கேப்பாரா? ரூபா நோட்டை சில பேர் தொடவே மாட்டா, காயினை தொடவே மாட்டா. அவெல்லாம் ரொம்ப வசதி, இதெல்லாம் தொட்டு இதெல்லாம் போய் நாம ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு. இப்போ நல்ல வேளையா யாருமே பணம் தொடாதபடிக்கு எல்லாம் டிஜிட்டலா வந்துடுத்தோ, ஜிபே, செக்கு, கார்டு அப்படின்னு வந்துடுத்து. இதெல்லாம் ஏன் வந்தது, ஏன் கண்டுபிடிச்சார் அப்படின்னு நீங்க ஒரு க்ஷணம் யோசிங்க. எல்லாரும் யோசிக்க வேண்டிய தருணம் இது. எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற ஒரே ஒரு ஒன்லைன் தான் அவ இதெல்லாம் செஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன். என்ன சில்லற வியாபாரியிலேருந்து பேங்க்லேருந்து அந்த நோட்டை தொட்டா தானே அதுக்கு அழுக்காகும். அது உடனே திரும்ப ரீபிரிண்ட் பண்ணணும், அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், இதை கொண்டே சரண்டர் பண்ணணும் பைசாவை. இதையெல்லாம் யோசிச்சுதானோ என்னமோ நமக்கு இதெல்லாம் பண்ணியிருக்கா. நீங்க யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதனாலதான் எதை இருந்தாலும் அட்டையை காட்டிட்டு போயிட்டே இரு. உனக்கு என்ன அடையாளம், ஒரு ஐடி ப்ரூஃப் தானே வேணும், அதை மட்டும் கையில வச்சுட்டு போயிட்டே இரு. இன்னும் கொஞ்ச நாளெல்லாம் அது மட்டும்தான் வரப்போறது, அந்த ஐடியை மட்டும்தான் கழுத்துல சுத்திட்டு திரிய போறோமோ என்னமோ. உனக்கான ஒரு 10 இலக்க நம்பரை ஒண்ணு கொடுத்துட்டான்னா அதோட சரி.
அவ்வளவுதான் வாழ்க்கை. நாமளும் எல்லாம் நான் இல்லாட்ட என் குடும்பமே வீணா போயிடும், நிம்மதி இருக்காது, நான் இல்லைன்னா அந்த வேலை அங்க நடக்காது அப்படின்னு நம்மள பல பேர் என்ன எல்லாருமே புலம்புறது. அதுக்கெல்லாம் விளங்குற மாதிரி தான் இந்த கதை. எதுவுமே என்னோடது இல்லை அப்படின்னு நீ நினைக்கிற மனநிலைக்கு வரணும் அப்படின்னு அந்த ஞானி அந்த ராஜாக்கு சொல்லிட்டோ, இந்த நாடு இப்போ என் பேர்ல நீ என்னோடதுன்னு நினைச்சுன்னு நீ ஆட்சி செஞ்சிருக்க, ரைட்டா? நான் வந்து கணக்கு கேட்பேன், உன்னை கண்ட்ரோல் பண்ணுவேங்கிற நினப்பு, அதனால நீ நிம்மதியா இருக்க. நமக்கு மேல ஒருத்தர் இருக்காருன்னு நாமளும் நினைக்கிறோமா? ஏதானு கஷ்டம் வந்தாதான் தேடிண்டு போறோம், கடவுளே என்னை காப்பாத்தே காப்பாத்தேன்னு. அது வரைக்கும் சந்தோஷமா இருக்கிற வரைக்கும் உனக்கு அந்த எண்ணமே வராது. என்ன நான் சொல்றது, அப்பப்போ அப்பப்போ பகவானை சிந்தனை பண்ணு, 2 நிமிஷம் தியானம் பண்ணு, 2 நிமிஷம் நாமா சொல்லு, 2 நிமிஷம் விளக்க ஏத்து, 2 நிமிஷம் நட அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கா. கேட்கிற பேர் கேட்கணும், சொல்ற பேர் சொல்லிகிட்டே இருக்கணும், கேட்கிற பேர் கேட்கிறோம், கேட்காத பேர் அவ்வளவுதான். இந்த எதுவுமே என்னோடது இல்லைங்கிற மனநிலை அந்த ஸ்டேட்டுக்கு வந்தாதான் நீ நன்னா இருக்க முடியும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.